சரவணன். குன்னூர் மவுண்ட் பிளசன்ட் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் மற்றும் மூன்றாம் ஆண்டு பொறுப்பாளர்கள் தேர்வும் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே இரண்டாவது வார்டுக்கு உட்பட்டது மவுண்ட் பிளசன்ட் பகுதி. இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இப்பகுதியில் உள்ள குடியிருப்போர் நலச்சங்கத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் மற்றும் மூன்றாம் ஆ- மூன்றாம் ஆண்டு பொறுப்பாளர்கள் தேர்வு குன்னூர் ஸ்ரீ சாந்தி விஜய் பிரைமரி பள்ளியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தலைவர் கணேசன் தலைமை வகித்தார். செயலாளர் குணசேகர் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஆண்டு வரவு செலவு கணக்குகளை பொருளாளர் ரவிச்சந்திரன் சமர்ப்பித்தார். இந்த கூட்டத்தில் துணைத் தலைவர் ஸ்ரீராம், இணைச் செயலாளர் மகேஷ்குமார் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சுமார் ஐம்பது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மூத்த உறுப்பினர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. பொறுப்பாளர் தேர்வு நடத்துவது குறித்து அறிவிக்கப்பட்டது. அனைத்து உறுப்பினர்களும் ஒருமித்த கருத்தோடு அதே நிர்வாகிகளை தேர்வு செய்தனர். இணைச் செயலாளர் மகேஷ்குமார் நன்றி தெரிவிக்க கூட்டம் இனிதே நிறைவு பெற்றது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.